உயிரோடு இருந்துச்சுன்னா கூட இது நல்லாயிருக்கும். 80 காமர்ஸில் அஞ்சாவது நாளுக்கு வலை வைக்க வந்திருக்கோம். ஆ போதும். ஆனால் இந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது. மணி 12 ஆகிட்டு எவ்வளோ நேரம் இருக்குது வேலை முடிகிறதுக்கு. மகளே இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் வேலை. அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். மக்கா இப்போ 4வது கட்டா போச்சு, 3வது கட்டா பழகிறோம். வலை இலக்கி முடிச்சாச்சு. அஞ்சாவது. ஆமாம், இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு மக்களே சாப்பிட்றோம். இன்னும் பாருங்க கிரேவி.
எஸ்பி எத்தனை வட்டா இருக்குன்னு கேட்காங்க.
இன்னைக்கு நம்ம எத்தனை மைல்?
60 மைல் 80 காம்பஸ்.
60 மைல் 80 காமர்ஸில் அஞ்சாவது நாளுக்கு வலை வைக்க வந்திருக்கோம். ஆனால் நமக்கு மதியம் 3 மணி வரைக்கும் வேலை இருக்குது. இதை காட்டிக்கோ. இது எல்லாமே முறுக்கு தான். நீ வாட்டுக்கு அடித்த முறுக்கு மேலேயும் கிடக்குது. எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு மதியம் 3 மணி ஆகும். இத்தனை நாள் நல்லா உறங்கணும்ல, இன்னைக்கு வேலை இருக்குது. சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு வலை விடும்போது பார்ப்போம். நம்ம பேஜை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி. ஒன்று தெளிவு இல்லாமல் இருக்குது. ஆ போதும். ஆனால் இந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது, நெஞ்சு தான் கறிக்கும். போதும், இருக்கட்டும்.
அதுக்காண்டி அவன் ட்ரெயின்
எத்தனை கிலோ இருக்கும்? சும்மா செவன்த்துடா.
மீன் அப்படிதான்.
இதை வச்சு தானே சின்ன இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டான் பாத்தியா? சின்ன மீனை பிடிச்சிட்டு துடிக்கிற மாதிரி ஒரு ஆட்டிங்க போட்டு விட்டான். இந்த மீன் தான் இன்றைக்கி நம்ம குழம்புக்கு பொரியல். ஆமாம், பாதி வெட்டுறோம். ஆனால் இன்னொரு மீன் இருக்குது, கட்டவராள். சின்ன மீனாக இருக்குது. இது பொரிக்கிறதுக்கு, இது குழம்புக்கு. ஆமாம், இது வந்து சாயந்தரம் மீன் தேவைப்படுச்சா வெட்டிடுவோம், இல்லாட்டி நாளைக்கு பார்த்துக்கோங்க. இது ஒரு கண்டிப்பாக 3.5 கிலோ இருக்கும். இது ஒரு அரை கிலோ இருக்கும். ஆனால் வெளியே விற்றோம்னா இப்படி இது ஒரு இந்த ஒரு மீன் 100 ரூபாய்க்கு வரும். நெய்யாக இருக்கும். ஒமேகா 3 நிறையா இருக்கிற மீன் தான். பார்த்துக்கோங்க. எதில் போடணும்?
அந்த அசைட்
சைடு போட்டாச்சியா?
இல்லை, அவ்வளோத்துமே போட குழம்புக்கு.
அப்பல முறுக்கு இருந்தது எல்லாத்தையும் நம்ம இப்போ முடிச்சாச்சு. ஆமாம், நம்ம பசங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பல முறுக்கு இங்கே கிடந்த ஒரு இதில் இருந்தது எல்லாத்தையுமே திருப்பி இங்கே இழுத்து இங்கே வச்சுட்டு திருப்பி ஏற்றுறோம். வலை முறுக்கு எல்லாத்தையும் தட்டிட்டு. ஆமாம், எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்? 9 மணிக்கு ஆரம்பித்தோம். முடியிற இந்த வாரம் கீழே மணி 12 ஆயிட்டு எவ்வளோ நேரம் இருக்குது வேலை முடிகிறதுக்கு?
ரெண்டு சாப்பிட்டு வந்து அப்படி வேற சாப்பிட்டு சாப்பிட்டு மாற்றி.
ஆ ஆ மகளே, இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் வேலை. அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான்.
எதுக்கு
கல் அப்போதே போட்டானே. மக்களே, நம்ம இப்போது 5ஆவது நாளுக்கு வலை விடுறதுக்கு கிரவுண்டுக்கு வந்தாச்சு. ஆமாம், திருப்பி போட வேண்டியதான். சாயை திருப்பி போட்டு வந்தாலும் வலை இழுக்க வேண்டியதான். மகளே, மணி 4 ஆயிட்டு நம்ம மக்கள் வலை இழுக்கிறதுக்கு வந்துட்டாங்க. திருப்ப வேண்டியதான்.
நானும் 20 30 அப்படி போகும் போல. 20லேயே போகுது, 20 30.
மொத்தமாக அழிவுள்ள மூர்த்தி.
என்னது?
தண்ணி
எடுக்கலையா நீ? எடுல வீடு.
இல்லை, இந்த ஒரு வயசு ஜானு சொல்ல வாயில வர முடியாது.
மக்கா இப்போ நாலாவது கட்டா போச்சு, மூணாவது கட்டா பழகிறோம். ஆமாம், இலக்கு மூர்த்தி இலே கோலா தெருக்க வரணும்னு இலக்கி போடு.
போடு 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 போடு.
போடு மோனே போடு. ஐயோ இதுகளும் சதி பண்ணுதுகளேன்னு சொன்ன மாதிரி.
மகளே இப்போ மூர்த்தி இலக்குனா ரெஸ்ட்டு அவனுக்கு. ஆமாம், படுத்தாச்சு, தூக்கமாக வருது.
55 ஓகேவா?
வலை இலக்கி முடிச்சாச்சு அஞ்சாவது நாளுக்கு. இனி விடிய காலம் பார்ப்போம், என்னென்ன மீன் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேராசூட் வந்துட்டு இப்போ அதனால் மறுபடியும் கட்ட போகிறோம். கட்டிட்டு பேராசூட்டு தண்ணியில் போடுவோம். இப்போ பேராசூட்டு கட்டுறதுக்காண்டி தான் அண்ணன் போயவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த கட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ தான்.
வாரம் வேற போட்ட கேட்டோம், யாரும் தர மாதிரி இல்லை.
என்ன கொஞ்சம் தர முடியாம.
அதனால நம்மளே நம்ம இது ரிப்பேர் பண்ணிட்டு போடுற மாதிரி இருக்கு.
ஏய் செவ்வாழ.
போயா கட்டி முடிச்சுட்டு பேராசூட்டு போட்டாச்சுல உங்களுக்கு வீடியோ காட்டுறோம். ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதோட அஞ்சாவது நாள் கடலுக்கு வந்தாச்சு. 4 நாளைக்குள்ள வீடியோ வந்து இப்போது லிங்க்ல இருக்குது, போய் பாருங்க.
பாருங்க, நல்லா இருந்தா சப்ஸ்கிரைப்
பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் கடல் புறா.
இருக்கா?
மக்களை பேராசூட்டு இழக்க ஆரம்பிச்சாச்சு. பேராசூட்டு நல்லா தாக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா பேர தள்ளி விட போகிறாங்க தண்ணிக்குள்ளே. அவ்வளோதான்.
தோசைக்குள்ள போடல,
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பேராசூட்டு தண்ணிக்குள்ளே போட்டாச்சு.
தோசைக்குள்ள போடு. அப்பா கேனுக்குள்ள.
பார்த்தீங்கன்னா பேராசூட் ஆந்துட்டு இப்போ விரிஞ்சிரும்.
ஏ விடு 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 விடு. பாராசூட் போட்டாச்சு. ஆமா, இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன மூவி நமக்கு ஒன்று பெண்டிங் இருக்குது, அதை பார்த்துட்டு வலை பிடிக்க வேண்டியதான். இன்னைக்கு ஒரு 10, 10:30க்கு வலை பிடிக்க தூக்கிடுவோம். வலை பிடிக்கிறப்ப நீங்க பாருங்க. பாராசூட் போட்டாச்சு, சாப்பிடுவோம் போய். நம்ம வீடியோ இப்போ தான் முத முத பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது நமக்கு. இன்னும் மக்களே, நமக்கு கோலா பள்ளி அந்த மாதிரி வியாபாரம் இன்னும் வரவே இல்லை. ரெண்டு மயில் வந்துச்சு போன கடல்ல, ஒரு கோலா வந்துச்சு, அதை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி திருக்கு இந்த மாதிரி நிறைய வர வேண்டி இருக்குது. போன சீசனுக்கு நல்ல மீன், இந்த சீசனுக்கு அந்த அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதான் ரெண்டாவது கடல் நமக்கு இந்த சீசன்லயே. இன்னும் இனிதான் எல்லாமே வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா மெயினா அதுக்குன்னு தனியா ஒரு ரீல்ஸும் போடுவேன், ஷார்ட்ஸும் போடுவேன், அப்புறம் தனியா அதுக்குன்னு ஒரு வீடியோவும் போட்டுருவேன் மான்சர் மீன் சொல்லிட்டு. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சொல்லு பண்ணாங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. மக்களே, ஈவினிங் சாப்பாடு ரசம், முட்டை கிரேவி, மீன் பொரியல். ஆமாம், சாப்பிட வேண்டியதான். சின்னாளு டேங்குக்கு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கான். நல்ல தண்ணி காலி ஆகிட்டு போட்டு கெளிக்கும்ல, அது கெளிக்காம இருக்கிற தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். தாத்தா சாப்பிட்றாவ. ஆமாம், நல்லா இருக்கா தாத்தா? ஓகே, சரி, சாப்பிடுவோம் மக்களே. சாப்பிட்டு வேலையை பார்ப்போம் மக்களே. சாப்பிட்றோம். இன்னும் பாருங்க, முட்டை கிரேவி, ரசமே ஊற்றக்கூடாது. பேக்ரவுண்டில் கடல், சென்டரில் நாங்கள், பார்க்குறதுக்கு நீங்கள். வேற என்ன வேணும்? என்ன சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க மக்களே. இன்னைக்கு நமக்கு வலையில் என்னென்ன வியாபாரம் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா மயில். ஆமாம், மயில் ரெக்கையை பற்றிலா இல்லை வெளிச்சத்தை விடு சின்னாள். இப்போது நமக்கு வந்து கடிப்பட்ட சூறை தான் நிறையா வந்திருக்குது. அதான் இப்போ தாத்தா பிறக்கிட்டு இருக்காவ. கடிப்பட்டதுன்னா ஓங்கல் மீன் கடிச்சது. எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்க மக்களே. இதெல்லாம் எஸ்பி சூறை. ஆமாம், நல்ல சூறை அப்படின்னா எதுவுமே இன்னைக்கு கிடையாது. இப்படி தான் ஓங்கல் தான் கடிச்சு வச்சிருக்குது. இப்படி கடலில் வந்தால் நாங்கள் என்னைக்கு கரையை வந்து உங்களை பார்க்க. மயில் மட்டும் தான் இன்னைக்கு ஒர்த்தாக இருக்குது. ஆமாம், மயில் ரெக்கையை பார்த்துட்டா, ரெக்கையை விரிச்சு வரும்போது பார்த்துட்டா இப்படி தான் இருக்கும். நெடுவாக இருக்கும், ரெக்கை இருக்கும் அங்கே வரைக்கும். இடம் இல்லாதனால நமக்கு விரிக்க முடியல. ஆமாம், கொம்பு வேறு இன்னைக்கு ஒடிக்கணும். இந்த இருக்கு பாருங்க, கொம்பு ஷார்ப்பாக இருக்குதா? இதுக்கு இங்கிலீஷில் மார்லின் ஃபிஷ்ஷு, அப்புறம் ஸ்னெயில் ஃபிஷ்ஷு, ஸ்வாட் ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி பேர் எல்லாமே இதுக்கு உண்டு. சின்னாளி இப்போ பிறக்க போகிறான் அவ்வளோத்தையும். இதை ஒடிச்சிருத்தியா? இதை ஒடிச்சிருத்தியா? ஓடி. ஆமாம் ஆமாம், ஒடிச்சிரு. ஏய், ரொம்ப ஒடிக்காம பார்த்துக்கோங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கோ? ஓடிச்சான். ஒரு கிளவுஸை போட்டு கொண்டா.
பாருங்க, இதான் கொம்பே. பாத்தீங்களா? இதான் மயில் கோல கொம்பு. இதை வச்சு எவனாலும் குத்தி
குத்தக்கூடாது, நமக்கு அகிம்சை தான் மக்களே. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதுலலாம் குட்டி குட்டியாக பல்லு இருக்கும் மக்கள். இதை வச்சு தான் அதோட உணவை வந்து வேட்டையாடி சாப்பிட்றது. தெரியுதா உங்களுக்கு? புள்ளி புள்ளியா. அதான் இதோட சின்ன சின்ன பல்லு பல்லாக இருக்கும். ஆமாம், ஷார்ப்பாக இருக்கும் மக்களே. கையில் பட்டுட்டுனாலே ஆடுறதுக்கு 3 மாதம் குறைஞ்சது. ஆமாம், வீங்கிரும் உடனே. இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. சின்ன ஆள் கையில் வச்சு காட்டுங்க. ஹாரி பாட்டரில் உள்ள மந்திரக்கோள் மாதிரி இருக்குதா சொல்லு. எக்ஸ்பெக்டோ பெட்ரோனா அப்படின்ட்டு. இவனை எலியா மாத்திருவோமா? பெரும்பாலும் ஓட்டச்சோறு தான் மக்களே வந்திருக்குது. சரி, மீனை எடுத்து கொடுத்துக்கும் போது பார்ப்போம்.
கூப்பிடுதான்.
போட்டிருக்கீல்ல, வாழை மட்டும் திருப்பிக்கிறேன். அடப்ப பிடிச்சிக்க சரியா?
என்ன
இல்லை இரு, லைட்டா மாற மூர்த்தி,
எஸ்பி எத்தனை வட்டா இருக்குன்னு கேட்காங்க.
ரெண்டு வட்டம் இருக்கு.
ரெண்டு வட்டா தான்.
2.5
கரெக்டா?
கிளவுஸ் போடலையா? கிளவுஸுங்க இது மெதுவா மெது மெதுவா போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க.
பிடிச்சியா? முரட்டு மீன் இறக்கியாச்சு. உள்ள வரைக்கும் இல்லை. ஆமா தெரியுது, போதும்.
உள்ள இறக்கி கொடுக்காங்க.
இது எஸ்பி கிடையாது. அதுல ஒரு வட்டம் எஸ்பி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வட்டா மட்டும் தான் எஸ்பி இல்லாமல் இருக்கு.
எடுத்துட்டு இருக்கியா? மக்களே, சூற மீன் பார்த்துக்கோங்க. நீங்க வந்த சைஸ் எல்லாமே இதுதான். 1.5 கிலோ இருக்கும். இது பார்க்க தான் பெருசா தெரியுது, 1.5 கிலோ தான் இருக்கும்.
வளையுது.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் தான் கிடக்கு.
கட் பண்ணு. உங்களுக்கு ஏத்தாப்புல ரெடி பண்ணி வச்சிருக்கேன், தெரியுதா? இந்தா. குஷியா அட்டா உள்ள வச்சுக்கோண்ணே. குஷியா வளையுது, கம்மியா தான் இருக்கு. எவ்வளோ ஒரு வீடியோ எடுத்துட்டியா மகளே? ஒரு எத்தனை வட்டா எடுத்து கொடுத்து ஞாபகம் இல்லை, குத்து மதிப்பா சொல்றேன், ஒரு 15 வட்டா இருக்கும்.
பாஞ்சண்டா
அதான் மொத கட்டாப்புல இருந்து சொல்றேன் தாத்தா,
15 வராது.
மொத கட்டாப்புல இருந்து ஒரு 15 வட்டா எடுத்து கொடுத்துருப்போம் மொத்தமா, சரியா? இதுக்கு பிறகு இவங்க மீன் அடிச்சுட்டு வரைக்கும் இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
<laughs>
நம்ம இங்கே தான் வெயிட் பண்ணணும். ஆமா, வந்ததுக்கு பிறகு அடுத்த வீடியோ அடுத்த கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வீடியோ இப்போ தான் பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லு.
லைக் பண்ணிக்கோங்க.
அதான் சரி.